அணு நிறமாலை மற்றும் ஹைட்ரஜன் நிறமாலை. முதலில் நாம் அணு நிறமாலையை பற்றி படிப்போம். ஒவ்வொரு தனிமத்திற்கும் அதன் சொந்த கைரேகை இருப்பது உங்களுக்கு தெரியுமா? குற்ற ஆய்வகங்களில் அல்ல, ஆனால் ஒளியின் வடிவத்தில் அது இருக்கிறது. அதற்கு அணு நிறமாலை என்று பெயர். தொடர் வரி நிறமாலை. முதலில் தொடர் நிறமாலை பற்றி படிப்போம். ஒரு வெள்ளை ஒளியை முப்பட்டகத்தின் வழியே செலுத்தும் பொழுது நிறப்பிரிகை அடைந்து ஏழு வண்ணங்கள் வெள்ளை திரையில் கிடைக்கிறது. இந்த தொடர்ச்சியான அலைநீளங்களை கொண்ட பகுதியை நாம் தொடர் நிறமாலை என்று அழைக்கிறோம். இங்கு அனைத்து அலைநீளங்களும் உள்ளன. எடுத்துக்காட்டு, முப்பட்டகம் வழியாக வெள்ளை ஒளியை அனுப்பினால் நமக்கு வானவில் போன்ற தொடர் நிறமாலை கிடைக்கும். இப்பொழுது வரி நிறமாலை பற்றி படிப்போம். கிளர்ச்சியடைந்த அணு ஒரு ஒளியை அனுப்புகிறது. இந்த ஒளியை கீற்றணி மூலம் நாம் செலுத்தும் போது ஒளி விளிம்பு விளைவுக்கு உட்படுத்தப்படுகிறது. அதன் மூலம் நமக்கு ஒரு நிறமாலை கிடைக்கும். இந்த நிறமாலையில் வண்ண கோடுகள் கருமை பின்புலத்தில் இருக்கும். இதற்கு வரி நிறமாலை என்று பெயர். தனிமங்கள் நன்கு வரையறுக்கப்பட்ட அலைநீளங்களை மட்டுமே வெளியிடுகின்றன. அவை கருமை பின்னணியில் பிரகாசமான கோடுகளாக தோன்றும். ஒவ்வொரு தனிமத்திற்கும் அதன் தனித்துவமான கைரேகை நிறமாலை உள்ளது. இந்த நிறமாலை மூலம் என்ன தனிமம் என்று நாம் கண்டுபிடித்து விட முடியும். ஹைட்ரஜன் நிறமாலை. ஹைட்ரஜன் கிளர்ச்சியடையும் போது தனித்தனி கோடுகளை வெளியிடுகிறது. ஹைட்ரஜன் கிளர்ச்சி அடையும் போது தனித்தனி கோடுகளை வெளியிடுகிறது. இங்கு கருமை பின்னணியில் சில வண்ண கோடுகள் உள்ளன. இது வெளியீடு நிறமாலை ஆகும். இங்கு பொலிவான வண்ண கோடுகள் உள்ளன. கிளர்ச்சியடைந்த எலக்ட்ரான்கள் மீண்டும் அடைநிலைக்கு விழும்பொழுது ஒரு குறிப்பிட்ட அலைநீளம் உள்ள ஒளியை வெளியிடுகிறது. கிளர்ச்சியடைந்த எலக்ட்ரான் மீண்டும் அடிநிலைக்கு திரும்பும் பொழுது ஒரு குறிப்பிட்ட அலைநீளம் கொண்ட ஒளியை வெளியிடுகிறது. இது வெளியீடு நிறமாலை ஆகும்.
இப்பொழுது நாம் பார்ப்பது ஒரு உட்கவர் நிறமாலை. இது ஹைட்ரஜன் உட்கவர் நிறமாலை. கிளர்ச்சி அடைந்த ஹைட்ரஜன் எந்த ஒளி அலைநீளத்தை வெளியிட்டதோ அதே அலைநீளம் கொண்ட ஒளியை அது குளிர்ந்து இருக்கும் பொழுது, அது ஹைட்ரஜன் குளிர்ந்து இருக்கும் பொழுது அது உட்கவர்ந்து கொள்ளும். எந்தெந்த அலைநீளம் வெளியிடப்பட்டதோ அந்த இடத்தில் உட்கவர் நிறமாலையில் கருமை வரிகள் வண்ண பின்புலத்தில் கிடைக்கும். உட்கவர் நிறமாலை கருமை கோடுகள் வண்ண பின்புலத்தில் உள்ளன. எலக்ட்ரான்கள் குறிப்பிட்ட ஆற்றலை கொண்ட போட்டானை உட்கவர்வதால் அந்த போட்டான்கள் வண்ண நிறமாலையில், தொடர் நிறமாலையில் இருக்காது. போர் அணு மாதிரி ரிட்பர்க் சமன்பாடு. ஹைட்ரஜன் அணு அணு எண் Z equals ஒன்று. இங்கு n equal to ஒன்று என்பது அடிநிலையை, ஆற்றலில் முதல் நிலை அடிநிலையை குறிக்கிறது. இங்கு ஆற்றல் E one equals minus பதிமூணு புள்ளி ஆறு எலக்ட்ரான் வோல்ட். இரண்டாவது ஆற்றல் நிலை n equal to two. இதை நாம் முதல் கிளர்வு நிலை என்று அழைக்கிறோம். இங்கு ஆற்றல் E two equals minus மூன்று புள்ளி நாலு electron volt. N equal to மூன்று. இதை நாம் இரண்டாம் கிளர்வு நிலை என்று அழைக்கிறோம். இங்கு ஆற்றல் E three equals minus ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று electron volt. N equal to நாலு. இது மூன்றாம் கிளர்வு நிலை. இங்கு E four என்பது மைனஸ் ஜீரோ புள்ளி எட்டு ஐந்து electron volt. N equal to ஐந்து. இது நான்காம் கிளர்வு நிலை. இங்கு ஆற்றல் E five equals minus zero point five four electron volt. இது போல நாம் எண்ணற்ற ஆற்றல் நிலைகள் உள்ளது. கடைசியாக ஈழி ஆற்றல் நிலை உள்ளது. இங்கு எலக்ட்ரானின் ஆற்றல் சுழி ஆகும். அடிநிலையிலிருந்து மேல் உள்ள கிளர்வு நிலைக்கு செல்ல செல்ல ஆற்றலின் அளவு அதிகரிக்கிறது. எதிர்குறியிலிருந்து ஜீரோவை நெருங்குகிறது. இரண்டு நிலைகளுக்கு இடையிலான ஆற்றல் வேறுபாடு சமம் வெளியிடப்படும் அல்லது உட்கவரப்படும் போட்டானின் ஆற்றலுக்கு சமமாக இருக்கும். இங்கு ஒரு எலக்ட்ரான் அடிநிலையில் உள்ளது. இப்பொழுது அதன் ஆற்றல் மைனஸ் பதிமூணு புள்ளி ஆறு எலக்ட்ரான் வோல்ட். இப்பொழுது E two minus E one என்பது பத்து புள்ளி ரெண்டு எலக்ட்ரான் வோல்ட். இந்த ஆற்றலை கொண்ட ஒரு போட்டானை நாம் அனுப்பும் பொழுது அந்த போட்டான் எலக்ட்ரானால் உட்கவரப்பட்டு எலக்ட்ரான் முதல் கிளர்வு நிலைக்கு செல்கிறது. N equal to இரண்டுக்கு செல்கிறது.
இப்பொழுது எலக்ட்ரான் இரண்டாவது நிலையில் உள்ளது. இங்கு ஆற்றல் மைனஸ் மூன்று புள்ளி நாலு எலக்ட்ரான் வோல்ட். இது முதல் நிலைக்கு தாவும் பொழுது ஒரு போட்டானை வெளியிடுகிறது. இந்த போட்டானின் ஆற்றல் E two minus E one equals பத்து புள்ளி ரெண்டு எலக்ட்ரான் வோல்ட். இரண்டு நிலைகளுக்கு இடையிலான ஆற்றல் வேறுபாடு என்பது வெளியிடப்படும் அல்லது உட்கவரப்படும் போட்டானின் ஆற்றலுக்கு சமம். கதிர்வீச்சு, ஆற்றல் கதிர்வீச்சு, போட்டான் என்பது ஆற்றல் கதிர்வீச்சுக்கு சமம். one upon lambda equals R time one upon n square minus one upon m square equals nu bar. இது nu bar என்பது அலை எண் ஆகும். இங்கு எப்பொழுதும் m n ஐ விட அதிகமாக இருக்கும். R என்பது ரிட்பர்க் மாறிலி. இதன் மதிப்பு ஒன்று புள்ளி சுழி ஒன்பது ஏழு பெருக்கல் பத்தினடுக்கு ஏழு மீட்டர் இன்வர்ஸ். இது ரிட்பர்க் மாறிலி என்று அழைக்கப்படுகிறது. நியூ பார் என்பது ஒன் அப்பான் லாம்டா, அது அலை எண் என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுது நாம் ஹைட்ரஜன் நிறமாலை வரிசையை பற்றி படிப்போம். அதில் முதல் வரிசை லைமன் வரிசை. இங்கு n என்பது ஒன்று, m என்பது ஒன்றை விட அதிகமாக இருக்கும். M என்பது ரெண்டு, மூன்று, நான்காக இருக்கும். இந்த லைமன் வரிசை புற ஊதா பகுதியில் தென்படுகிறது. லைமன் வரிசை என்றால் எலக்ட்ரான் n equal to இரண்டு என்ற நிலையிலிருந்து n equal to ஒன்று என்ற நிலைக்கு தாவுகிறது. இது முதல் உறுப்பினர் என்று அழைக்கப்படுகிறது அல்லது முதல் வரி என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுது இரண்டாவது உறுப்பினர் என்றால் எலக்ட்ரான் n equal to மூன்றிலிருந்து n equal to ஒன்றிற்கு தாவுகிறது. இதே போல எலக்ட்ரான் ஈரிலி ஆற்றல் நிலையிலிருந்து ஒன்றாவது நிலைக்கு தாவினால் அது வரிசை எல்லை, லைமன் வரிசை எல்லை என்று அழைக்கப்படுகிறது அல்லது கடைசி வரி என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுது அலை எண், லைமன் வரிசைக்கான அலை எண் nu bar equals one upon lambda equals R time one upon one square minus one upon m square ஆகும். இப்பொழுது இரண்டாவது வரிசை பால்மர் வரிசை. இங்கு n equal to ரெண்டு, m என்பது ரெண்டை விட அதிகமாக இருக்கும். இந்த பால்மர் வரிசை மட்டும் கண்ணூர் பகுதியில் தென்படும். பால்மர் வரிசை என்பது மூன்றாவது நிலையிலிருந்து எலக்ட்ரான் மூன்றாவது நிலையிலிருந்து இரண்டாவது நிலைக்கு தாவுவது. இது முதல் உறுப்பினர். இரண்டாவது உறுப்பினர் என்றால் எலக்ட்ரான் நான்காவது நிலையிலிருந்து இரண்டாவது நிலைக்கு தாவுவது. கடைசி உறுப்பினர் வரிசை எல்லை, பால்மர் வரிசை எல்லை என்பது n என்பது ஈரிலி நிலையிலிருந்து இரண்டாவது நிலைக்கு தாவுவது.
அலை எண் nu bar equals one upon lambda equals R time one upon two square minus one upon m square. மூன்றாவது வரிசை பாஷான் வரிசை. இங்கு n equal to மூன்று. இது ஆரம்ப அகச்சிவப்பு பகுதியில் தென்படும். N equal to மூன்று என்றால் m என்பது மூன்றை விட அதிகமாக இருக்க வேண்டும். பாஷான் வரிசையின் முதல் உறுப்பினர் என்பது நான் எலக்ட்ரான் நான்காவது நிலையிலிருந்து மூன்றாவது நிலைக்கு தாவுவது. பாஷான் வரிசையின் இரண்டாவது உறுப்பினர் என்பது எலக்ட்ரான் ஐந்தாவது நிலையிலிருந்து மூன்றாவது நிலைக்கு தாவுவது. இதே போல பாஷான் வரிசையின் எல்லை என்பது ஈரிலி நிலையிலிருந்து மூன்றாவது நிலைக்கு திரும்புவது. இங்கு அலை எண் nu bar equals one upon lambda equals R time one upon three square minus one upon m square. இப்பொழுது நான்காவது வரிசை பிராக்கெட் வரிசை. இங்கு n equal to நான்கு. அப்படி என்றால் m என்பது நான்கை விட அதிகமாக இருக்கும். இது நடு மைய அகச்சிவப்பு பகுதியில் தென்படுகிறது. பிராக்கெட் வரிசையின் முதல் உறுப்பினர் எலக்ட்ரான் ஐந்தாவது நிலையிலிருந்து நான்காவது நிலைக்கு தாவுவது. இரண்டாவது உறுப்பினர் என்றால் எலக்ட்ரான் ஆறாவது நிலையிலிருந்து நான்காவது நிலைக்கு திரும்புவது. கடைசி உறுப்பினர் வரிசை எல்லை என்பது எலக்ட்ரான் ஈரிலி நிலையிலிருந்து நான்காவது நிலைக்கு திரும்புவது. இங்கு நியூ பார் என்பது one upon lambda equals R time one upon four square minus one upon m square. இப்பொழுது ஐந்தாவது வரிசை ஃபண்ட் வரிசை ஆகும். இங்கு n என்பது ஐந்து என்றால் m என்பது ஐந்தை விட அதிகமாக இருக்கும். இது இறுதி அகச்சிவப்பு பகுதியில் தென்படுகிறது. முதல் உறுப்பினர் ஃபண்ட் வரிசையின் முதல் உறுப்பினர் என்றால் எலக்ட்ரான் ஆறாவது நிலையிலிருந்து ஐந்தாவது நிலைக்கு தாவுவது. ஃபண்ட் வரிசையின் இரண்டாவது உறுப்பினர் என்றால் எலக்ட்ரான் ஏழாவது நிலையிலிருந்து ஐந்தாவது நிலைக்கு திரும்புவது. ஃபண்ட் வரிசையின் எல்லை என்பது எலக்ட்ரான் ஈரிலி நிலையிலிருந்து ஐந்தாவது நிலைக்கு திரும்புவது. இங்கு அலை எண் nu bar equals one upon lambda equals R time one upon five square minus one upon m square. NEET plus J E E மறைக்குறிப்பு. முதலில் நாம் சமன்பாடு பற்றி தெரிந்து கொள்வோம். அலை எண் நியூ பார் ரிட்பர்க் சமன்பாடு nu bar equals one upon lambda equals R time one upon n square minus one upon m square.
ஆற்றல் வடிவத்துடன் நாம் இந்த சமன்பாட்டை படித்தால் நமக்கு கணக்கீடுகள் இலகுவாக இருக்கும். E equals H C upon lambda equals பதிமூன்று புள்ளி ஆறு பெருக்கல் one upon n square minus one upon m square electron volt. இது ஒரு முக்கியமான சமன்பாடு. இதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பகுதி புற ஊதா, கண்ணுறு, அகச்சிவப்பு. முதல் வரிசை லைமன் வரிசை, இது புற ஊதா பகுதியில் தென்படுகிறது. இரண்டாவது பால்மர் வரிசை, இது கண்ணூர் பகுதியில் தென்படுகிறது. மூன்றாவது பிராக்கெட் வரிசை, இது ஆரம்ப அகச்சிவப்பு பகுதியில் தென்படுகிறது. நான்காவது பிராக்கெட் வரிசை, இது நடு அகச்சிவப்பு பகுதியில் தென்படுகிறது. ஐந்தாவது ஃபண்ட் வரிசை, இது இறுதி அகச்சிவப்பு பகுதியில் தென்படுகிறது. ஐந்து வரிசையில் கண்ணூர் பகுதியில் தென்படுவது பால்மர் வரிசை மட்டுமே. இதை நிறமாலை வரிகளின் எண்ணிக்கைகளுக்கான சமன்பாடு. ஒரு எலக்ட்ரான் M நிலையிலிருந்து N என்ற நிலைக்கு தாவுவதால் ஏற்படும் நிறமாலை வரிகளின் எண்ணிக்கை N equals M into M minus one upon two minus N into N minus one upon two ஆகும். அல்லது M என்ற நிலையிலிருந்து முதல் சுற்றுப்பாதைக்கு எலக்ட்ரான் தாவினால் கிடைக்கும் எண்ணிக்கை நிறமாலை வரிகளின் எண்ணிக்கை N equals M into M minus one upon two ஆகும். பெரும ஆற்றல் மற்றும் சிறும ஆற்றல் கொண்ட கோடு அல்லது வரி. பெரும ஆற்றல் வரி M பெருமம், அது N என்ற நிலைக்கு தாவுகிறது. பெரும M இலிருந்து N க்கு தாவுகிறது. எடுத்துக்காட்டு லைமன் வரிசை M equals infinity to one. இது வரிசை எல்லை என்றும் அழைக்கப்படுகிறது. சிறும ஆற்றல் வரி மிக அருகில் உள்ள உயர்நிலையிலிருந்து எலக்ட்ரான் தாவுவது N plus ஒன்னிலிருந்து N க்கு. இது முதல் உறுப்பினர் என்றும் அழைக்கப்படுகிறது அல்லது முதல் வரி என்றும் அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு லைமன் முதல் வரி என்பதை ஆல்பா என்று கூறுகிறோம். இரண்டிலிருந்து ஒன்றுக்கு தாவுவது. பால்மர் வரிசையில் முதல் உறுப்பினர் என்பதை ஆல்பா என்று கூறுகிறோம். இது மூன்றிலிருந்து இரண்டுக்கு தாவுவது. வரிசை எல்லை M என்பது இன்ஃபினிட்டியாக இருக்கும் பொழுது அலைநீளம் வரிசை எல்லையை நெருங்குகிறது.
Lambda limit equals n square upon r என்பது சமன்பாடு. லைமன் எல்லை என்பது lambda limit equals one square upon r. இதே போல பால்மர் எல்லை என்பது lambda limit equals two square upon r. கணக்கீடுகளை தீர்க்கும் எளிய வழிகள். ஒரு எலக்ட்ரான் வோல்ட் என்பது ஒன்று புள்ளி ஆறு பெருக்கல் பத்திரண்டு மைனஸ் பத்தொன்பது ஜூலுக்கு சமம். E equals H C upon lambda. இதில் H C என்பது ஒன்று இரண்டு நான்கு ஜீரோ எலக்ட்ரான் வோல்ட் நானோமீட்டருக்கு சமம். இந்த சமன்பாடு கணக்கீடுகளை எளிதாக இலகுவாக மாற்றும். H C என்பது one two four zero electron volt dot nanometer.